வணக்கம் உறவுகளே. விவசாயம் செய்வது எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நாம் ஒரு உண்மையை பேசிடுவோம். கண்ணுக்கு எட்டின வர நம்ம இடத்துல உள்ள சூழல் நம்ம காமிச்சிக்கிட்டே வர்றோம். நீங்கள் எல்லாத்தையும் கவனிச்சிக்கிட்டே வாங்க. தொலைக்காட்சிகள் மற்றும் ஒரு சில யூடியூப் சேனல்களில் விவசாயம் சார்ந்த தொடர்ந்து பொய்யான தகவல்களை போட்டுக்கிட்டே வர்றாங்க. ஐடி வேலையை விட்டுவிட்டு விவசாயத்தில் மாதம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கும் இளைஞர். கல்லூரி படிப்பை விட்டுவிட்டு இயற்கை வேளாண்மையில் குதித்த மாணவி. கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோடி ரூபாய் வருமானம் பார்க்கலாம். இதெல்லாம் கேட்குறதுக்கு நமக்கே நல்லா தானே இருக்குது, நம்மளும் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு தானே எல்லாருக்குமே தோணும். ஆனால் உண்மை அது இல்லைங்க. ஒரு விவசாய குடும்பத்தில் படிக்கிற புள்ள படிப்பை விட்டுட்டு வந்தால் என்ன நடக்கும்? பெற்றவங்க ஒத்துக்குருவாங்களா? இந்த மாதிரி தகவல்களை கேட்டுட்டு பார்த்துட்டு விவசாயத்தில் குதிச்சிங்கன்னா கடைசியில் இந்த துறையும் உங்களுக்கு வெறுப்பு தான் வரும். அதை விட்டு வெளியில் போயிடுவீங்க. இது உண்மை. ஒரு சில விஷயங்களை கேள்விகளாக உங்கள் மனசில் நம்ம எழுப்பிட்டு போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு விதையை எடுத்துக்கோங்க. எந்த விதையை வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல. அதை மண்ணில் வீசுங்க. எத்தனை நாளில் முளைக்கும், எவ்வளவு முளைக்கும், எத்தனை நாள் கழித்து அறுவடை தேவைப்படும், எப்போ நீர் பாய்ச்சணும், எவ்வளோக்கு விளைச்சல் கிடைக்கும், இது எல்லாத்தையும் கவனிச்சிக்கிட்டு வாங்க. வேளாண்மையோட அடிப்படையே கவனிக்கிறது தாங்க. பார்க்குறது வேறு, கவனிக்கிறது வேறு. இந்த பதிவை நம்ம மத்தியானத்தில் எடுத்திருக்கோம். குறிப்பாக வறட்சியை காமிக்கிறதுக்காக. கவனிங்க. விவசாயியோட நிலம் மட்டுமா வறண்டு போய் கிடக்குது, மனசும் வறண்டு போய் தான் கிடக்குது. லைட்டாக சிறு பொறி நெருப்பு போட்டாலும் மொத்தமாக எரிஞ்சிரும், அந்த அளவுக்கு வறட்சி. நாம் இப்போ சொல்ல போகிறது நிறைய பேருக்கு பிடிக்காது, ஆனாலும் பரவாயில்ல சொல்லுவோம். விரும்புகிறவங்களுக்கு போய் சேரட்டும். இரண்டு நாள் இயற்கை வேளாண்மை பயிற்சி போய் எடுக்காதீங்க. கோடி ரூபாய் கொட்டி கொடுக்கும் பல மரங்கள் சாகுபடி, ஒரு நாள் கருத்தரங்கு, அந்த பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க. மீன், ஆடு, மாடு, கோழி வளர்ப்பு, கோடி ரூபாய் குவிக்கலாம், ஒரு மாத பயிற்சி, ஐயோ அந்த பக்கம் போயிடாதீங்க. சரி, என்ன பண்ணலாம்? உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விதையை எடுத்துக்கோங்க. பெருசாக நிலங்கள் தேவையில்லை. கொஞ்சம் அளவுக்கு மண் ஒரு கவர்லேயோ இந்த க்ரோ பேக்லேயோ அந்த மாதிரி தொட்டிலேயோ வச்சு அந்த விதையை போடுங்க. தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அது எப்போ முளைக்குது, அதோட வளர்ச்சி, எந்தெந்த பூச்சிகள்லாம் வருது, எவ்வளோ சேதம் அடைஞ்சிருக்கு, எத்தனை நாளில் பூ பூக்குது, எத்தனை நாளில் காய் காய்க்குது, அப்புறம் எப்போ அறுவடை பண்ணுறீங்க, இதுதான் அடிப்படை. ஒன்றுக்கு மேற்பட்ட விதைகளை நீங்கள் நடும்போது நிறைய வித்தியாசங்களையும் புதிய விஷயங்களையும் கற்றுக்க முடியும். நம்ம பெற்றவங்களுக்கு விவசாயம் தெரிஞ்சால் அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கலாம், இல்லைன்னா பக்கத்து கொல்லையில் கூலிக்கு வேலைக்கு போய் கற்றுக்கலாம். இதுவே உங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதலை கொடுத்துரும். இதுக்கப்புறமும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போகலாம். எடுத்தவனே போயிடாதீங்க. நன்றி.